உலகநாயகன் கமல்ஹாசன் சாரும் சிம்பு சாரும் நடிச்சு வெளியாக இருக்கக்கூடிய தக்லீஃப் திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச்ல இந்த ஒரு பாடலை பாடினாங்க சின்மயி.
கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன்.
ஒரு பாடல் தான் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு பாடலை தீ அவர்கள் பாட வேண்டியதுதான். அவங்க ஒரு சில காரணத்தினால வர முடியாதனால இவங்க பாடினாங்க. சின்மயி அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் சூப்பர் சிங்கர்ல ஆங்கரா ஒர்க் பண்ணியிருந்திருக்காங்க. இவங்க பாடல் பாடுறது மட்டும் இல்லாம பின்னணி குரலும் கொடுத்துருக்காங்க. சில்லுன்னு ஒரு காதல் திரைப்படத்துல அந்த ஹீரோயினுக்கு இவங்க தான் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆமாமா, ஓகே, வேண்டாம் வேண்டாம்.
அது மட்டும் கிடையாது, நிறைய திரைப்படங்கள்ல இவங்க தான் பின்னணி குரல் கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இவர்களுடைய பாடல் ஏஆர் ரஹ்மானுடைய இசையில தான் இருக்கும். குரு திரைப்படத்துல தேரே பினா பாடல் இவங்க தான் பாடினாங்க. மையா மையா பாடலும் இவங்க தான் பாடினாங்க.
மையா மையா குலாபி தாரே சுல்லே சாரே.
பாடல்கள்ல உங்களுக்கு பிடிச்ச பாடலை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.